Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்தியாவும் அர்ஜென்டினாவும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது வந்து பெருசாக வெளியே செய்தியில் வராத ஒரு விஷயம். ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதில் வந்து 5 lithium பிளாக், அதாவது அந்த 5 lithium எடுக்கக்கூடிய lithium அயன், அந்த லித்தியத்தை எடுக்கக்கூடிய ஒரு 5 இதை வந்து 5 சுரங்கங்கள்னு வச்சுட்டீங்களா, 5 சுரங்கங்களை வந்து அர்ஜென்டினாவில் போய் இந்தியா எடுக்கிறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்புன்னு இதை நம்ம சொல்லலாம். இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு தேவையான லித்தியங்கள் எல்லாமே அங்கேருந்து அர்ஜென்டினாவிலிருந்து நம்ம கொண்டு வந்துடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, உலகளவில் பார்த்தீங்க அப்படின்னா சீனா வந்து 80% லித்தியத்தை வந்து அவன் தான் கையில் வச்சிருக்கான். வச்சிருக்கிறதுனால தான் அவன் வந்து உலகம் முழுக்க யாருக்கு இப்போ நம்ம பயன்படுத்துகிற செல்போன்லேருந்து எல்லாத்துக்கும் lithium அயன் பேட்டரின்னு சொல்கிறோம்ல, இந்த வெஹிக்கிள் எல்லாம் பயன்படுத்துகிறது எல்லாமே lithium அயன் பேட்டரி தான் பெரும்பாலும் இருக்கும். அந்த அதற்கு lithium வந்து இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களுக்கு வந்து lithium தேவைப்படுது. அது அவங்க கிட்ட இருக்கு, அதிகமாக இருக்கு. அதனால அவங்க 80% அவன் கட்டுப்பாட்டில் இருக்கான். உலகம் முழுக்க நீங்க எங்க எதுனாலும் சீனாட்ட தான் வாங்கி ஆகணும். இந்தியா 54% லித்தியத்தை வந்து சீனாட்ட இருந்து இது வரைக்கும் இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இப்ப நம்ம அர்ஜென்டினா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டதுனால இப்ப எல்லாமே lithium நமக்கு அர்ஜென்டினால இருந்து ஸ்ட்ரைட்டா நம்ம இறக்குமதி பண்ணிடுவோம் நேரடியாக. நமக்கு குறைந்த விலையில, இப்ப வாங்கின விலையை விட சீனாவுக்கு நம்ம வாங்குறதை விட குறைந்த விலையில வாங்கினோம். இது சீனாவுக்கு ஒரு பெரிய ஒரு மரண அடியை வந்து இந்தியா கொடுத்துருக்கு. இது வரைக்கும் இருந்த எந்த பிரதமர்களும் யோசிக்காத ஒரு விஷயத்த நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் யோசிச்சு இதை வந்து எவ்வளவு நாளா யோசிச்சுட்டு இருந்தாருன்னு தெரியாது. இப்போ அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 5 மைன்ஸை வந்து நம்ம இப்போ எடுக்கிறோம், அங்கேருந்து எடுத்துட்டு வரோம். அந்த மைன்ஸில் நம்ம லித்தியத்தை நம்ம எடுத்து நம்மளே எடுத்து நம்ம நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். இதனால இது ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பாக இது இருக்கு. இதன் மூலமாக நாம வந்து நம்ம வந்து இந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் சரிதான், இல்லை நம்முடைய இந்த செல்போன் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரிதான், இது மாதிரி எந்தெந்த வகையிலலாம் இந்த லித்தியத்தை நம்ம பயன்படுத்துகிறோமோ அது எல்லாத்துக்கும் இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நமக்கு இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது சீனாவுக்கு இந்தியா கொடுத்த ஒரு சமீபத்திய ஒரு மரண அடின்னு நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா இது நம்ம அவனை சார்ந்து தானே இருக்கும். காப்பருக்கு நம்ம அவனை சார்ந்து தான் இருக்கும். எதுக்கு வந்து இந்த சீன கைக்கூலிகளெல்லாம் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை வந்து நிறுத்தணும்னு சொல்லி போராடினாங்க? இதுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து ஸ்டெர்லைட் ஆலை நம்முடைய தேவையில 42% காப்பரை பூர்த்தி பண்ணிச்சுது, இந்தியாவில் பூர்த்தி பண்ணிச்சு. இல்லை அப்படின்னா நம்ம சீனாட்ட கையேந்த வேண்டியது இருக்கும். இப்போ கையேந்திட்டு இருக்காங்க. சீனாவில இருந்தால் இப்போ இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அந்த ஸ்டெர்லைட் ஆலைனால அங்கே என்ன இது வந்துட்டு பாருங்க, சீமான் உட்பட எல்லாருமே அது வந்து அங்கே வந்து புற்றுநோய் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் புற்றுநோயெல்லாம் செத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பரப்பி விட்டாங்க. அது சர்ச்சை மூலமாக சொல்லக்கூடியது வந்து அது கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சர்ச்சை மூலமாகவே செய்து, சர்ச்சை மூலமாகவே பிரச்சாரம் பண்ணி, சர்ச்சை மூலமாக ஆர்கனைஸ் பண்ணி. ஆனால் அதில் பாருங்க, அந்த 100வது நாள்னு சொல்லி ஒரு பெரிய எந்த விழாவாக இருந்தாலும் 100வது நாள் விழாங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விழாவாக இருக்கும். ஆனால் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் 100வது நாள் வந்து பாருங்க, ஒரு தலைவர்கள் போகல. மிகப்பெரிய எத்தோழிகள் இவங்கெல்லாம். அது வைகோவா இருந்தாலும் சரிதான், சீமானா இருந்தாலும் சரிதான், மு.க. ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான். கனிமொழி அந்த தொகுதி எம்பி தானே, போக வேண்டியதானே. ஸ்டாலினா மு.க. இது கனிமொழியா இருந்தாலும் சரிதான், உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான். ஊரு போய் அந்த பக்கம் எட்டியே பார்க்கல. முன்னக்கூட்டியே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக அங்கே போகணும், கலெக்டர் ஆஃபீஸை உடைக்கணும், ஃபயரிங் போடுவாங்க, துப்பாக்கி சூட்டு நடக்கும், எல்லாமே முன்னக்கூட்டியே இவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா பிளான் பண்ணிட்டாங்க. அங்கே போய் இதை செய்தால் அவங்க வந்து துப்பாக்கி தான் சுடுவாங்க. இப்போ இதை முன்னாடியே அவங்க வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு இதை போனதுனால அது வந்து நமக்கு வந்து ஒரு அதுவும் ஒரு உதவாக்கரை தான். நம்ம அப்போது இருந்த முதலமைச்சர் இல்லைன்னா அந்த தொடங்குற இடத்துல 4 சாதி சாதி கலைச்சி விட்டுருப்பாங்க, அப்படி தானே? இவர் வந்து ஒரு கையாலாகாத முதலமைச்சராக அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்ததுனால அந்த இதெல்லாம் தொடங்கி அங்கெல்லாம் போறதுக்கெல்லாம் விட்டு விட்டு அப்புறம் கடைசியில் எல்லாம் கை மீறி போன பிறகு துப்பாக்கி எடுத்து சுட்டு அதில் வந்து 12 பேர் செத்தாங்கிறனால அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அதை சாதகமாக வச்சு அறுவடை பண்ணி திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அவ்வளோதான். அது பிறகு பாருங்க, அதில் உள்ள விசாரணை கமிஷன் என்னாச்சு, எல்லாம் வச்சாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாருங்க, எதுவுமே இருக்காது. அதில் இன்னும் சொல்ல போனால் அதில் வந்து ஈடுபட்ட காவலர்களுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்தாச்சு. மு.க. ஸ்டாலின் ஒருத்தர் வாயை திறக்கலைங்க. அங்கே எந்த பாதிரியாரும் வெளியே வந்து இதை பற்றி பேசவே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கீங்களா, இது எவ்வளோ பெரிய இது, அங்கே செத்து போன இவ்வளோ பேருக்கும் 12 பேருக்கும் என்ன நீங்கள் சொல்கிறீங்க, எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகாக உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் உண்மையிலே தேச துரோக கும்பல் இது. நோக்கம் வந்து இங்கேருந்து காப்பருக்கு நம்ம இங்கே தயாரிக்க கூடாது, காப்பருக்கு நம்ம அங்கேருந்து கையேந்தணும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். இன்னொன்று அதில் இருக்க முன்னால் நிறைய உப பொருட்கள் எல்லாம் நிறைய கிடைச்சிது, நிறைய விஷயங்கள் கிடைச்சிது. காப்பருடைய விலையை கட்டுப்பாட்டில் வைக்க முடிஞ்சது, நிறைய பொருட்களுக்கு அது யூஸ் ஆச்சுது, உப பொருட்கள் எல்லாம் கூட நல்லா யூஸ் ஆச்சுது. இதுக்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டிலேருந்து உற்பத்தி ஆகிறதுனால தமிழ்நாட்டுக்கு அது மூலமாக வரி நிறைய கிடைச்சிது. எல்லாத்தையும் சீரழிச்சு மண்ணை வாரி போட்டுட்டு இப்போ கடனில் நம்பர் 1 மாநிலமாக தமிழகத்தை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்காரு உதயநிதி, இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள். கேட்டால் இதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல் அரசாங்கம்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இப்போதைக்கு வந்து lithium வந்து நம்ம வந்து அர்ஜென்டினாவிலேருந்து நம்மளே நேரடியாக தோண்டி எடுத்து நமக்கு கொண்டு வரதுனால நம்முடைய தேவைகள் இன்னும் தேவைப்பட்ட கூடுதலாக கூட அந்த மைன்ஸை வந்து எண்ணிக்கையினுடைய சுரங்கத்தினுடைய எண்ணிக்கை வந்து கூடுதலாக்க வாய்ப்பு இருக்குது. தேவைக்கு ஏற்ப அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். ஒன்று நம்மளுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணணும், இன்னொன்று நம்மளுடைய எதிராளி சீனாவுடைய மூக்கா இருக்கிறோம் அப்படிங்கிறதுல மோடி வந்து பிரதமர் வந்து ரொம்ப தெளிவான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காரு. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். நன்றி, வணக்கம்.